இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.Ed first year first semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் இந்த சப்ஜெக்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல நம்ம செகண்ட் யூனிட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த செகண்ட் யூனிட்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு 5 மார்க் கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த 5 மார்க் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த செமஸ்டருக்கு வந்து உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிங்களா? இப்ப அது என்ன கொஸ்டின், அதை நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B.Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறமோ எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்க புக்கை வச்சு படிச்சீங்கன்னா படிக்க முடியாது, ஏன்னா எல்லாமே ஒரே பாராகிராஃபா இருக்கும், நம்ம எதை எடுத்துறதுன்னு தெரியாது. நான் வந்து எல்லாமே உங்களுக்கு பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் அனுப்புற நோட்ஸை நீங்க 1 or 2 times நீங்க ரீட் பண்ணாவே அந்த கண்டென்ட் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செகண்ட் யூனிட் கவனித்தல், புலன்காட்சி மற்றும் நினைவு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கவனத்தின் தன்மை அல்லது இயல்புகள், இந்த கேள்வி தான் நம்ம பார்க்க போறோம். நான் லாஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த கவனம் அதை மட்டும் நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்தடுத்த வர்ற கேள்வியில வந்து அதுல இருந்து தான் நிறைய விஷயம் வரும்னு சொல்லி நான் ஆல்ரெடி அந்த கவனத்தோடைய டெபினிஷன் எடுக்கும் போதே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சரிங்களா? இப்போ பாருங்க, அன்னைக்கு நான் எடுத்த நிறைய விஷயம் வந்து இதுல வரும். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, கவனத்தின் தன்மைகள். இதுல ஃபர்ஸ்ட் என்னென்ன பாயிண்ட் இருக்குன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். இது தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு எடுக்கிறேன், நான் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு இதே நோட்ஸை அப்படியே நான் இங்கிலீஷ்ல உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். ஸோ கிளாஸை நீங்க கவனிச்சுட்டு நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கவனித்தல் என்பது தேர்ந்தெடுக்கும் செயலாகும். முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, அறிதல் என்னும் செயல்பாட்டில் கவனித்தல் என்பது முதல் படி. மூணு பாருங்க, கவனித்தல் ஓர் அறிவு சார்ந்த செயல். நாலு பாருங்க, கவனத்தை தனிப்பட்ட கூறுகளாக பிரிக்க முடியாது. அஞ்சு பாருங்க, நமது கவனம் ஊசலாடும் தன்மையுடையது. ஆறு பாருங்க, நமது கவனம் வீச்சு வரையறுக்கு உட்பட்டது. ஏழு பாருங்க, கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள். எட்டு பாருங்க, கவர்ச்சியும் முயற்சியும் கவனத்தில் பெரும் பங்காற்றுகின்றன. இந்த 8 பாயிண்ட் இருக்கு. சரிங்களா? இந்த 8 பாயிண்ட் எழுதி நீங்க ஒரு பாக்ஸ் போட்டுறணும். ஃபர்ஸ்ட் டெபினிஷன் எழுதி இந்த 8 பாயிண்ட் எழுதி ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. இதை பார்த்தவொடனே உங்களுக்கு மார்க் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம 8 பாயிண்ட்டையும் ஒவ்வொரு பாயிண்டா நம்ம பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, கவனித்தல் என்பது தேர்ந்தெடுக்கும் செயலாகும். அது என்ன சார் தேர்ந்தெடுக்கும் செயலாகும்? இப்போ பாருங்க, நம்ம பொதுவா ஆல்ரெடி இது மாதிரி சொல்லியிருந்தேன், ஒரு பூங்கால ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு, எல்லா பொருட்களையும் நிறைய விஷயம் அந்த பூங்கால நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? அதுல பாருங்க, நம்ம வந்து எது நம்மளை கவர்ந்து இழுக்குது, இல்லை எது நம்ம பார்க்க விரும்புறோம் அதை மட்டும் தேர்ந்தெடுத்து நம்ம கவனத்தை அதுல செலுத்துறோம். சரிங்களா? நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அதை கவனத்தை தேர்ந்தெடுத்து நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் தேர்ந்தெடுக்கும் செயல்முறை. மற்றது எல்லாமே நம்ம வந்து நினைவு வைக்க மாட்டோம், மற்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்க மாட்டோம். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நம்ம பார்ப்போம். அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. நமது நனவு நிலைக்குள் இன்னமும் நுழையாத விவரங்களில், இப்ப பார்த்துட்டே இருக்கோம், எதுவுமே நமக்கு பொதுவா பார்க்கிறோம், எதுவுமே நம்ம நினைவு பரப்புல வரல, நம்ம மைண்ட்ல வரல. அதான் பாருங்க, விவரங்களில் சிலவற்றை தேர்ந்தெடுத்து நனவிற்குள் நுழைய அனுமதிப்பதும், எது நமக்கு பிடிக்குதோ அந்த சிலவற்றை மட்டும் பார்த்து மைண்டுக்குள்ள கொண்டு வரோம், அதை மட்டும் நம்ம கவனிக்கிறோம். அதான் பாருங்க, சிலவற்றை தேர்ந்தெடுத்து நனவிற்குள் நுழைய அனுமதிப்பதும் வேறு சிலவற்றை புறக்கணிப்பதும் கவனத்தின் தன்மை எனப்படுகிறது. நமக்கு தேவையில்லாததை புறக்கணிச்சிடும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, அறிதல் என்னும் செயல்பாட்டில் கவனித்தல் என்பது முதல் படி. ஒன்னு அறியணும்னு ஒரு நம்ம ஆசைப்படுறோம், ஒன்னு புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்ப அதுல கவனம் வச்சா தானே அது புரிஞ்சுக்க முடியும். அப்ப கவனம் தான் முதல் படின்னு சொல்றது. அதான் பாருங்க, அறிதல் என்னும் செயல்பாட்டில் கவனித்தல் என்பது முதல் படி. பாருங்க, புலன்காட்சிக்கு உதவுவதே கவனத்தின் படியாகும். எதுல நமக்கு கவனம் வந்துருச்சோ நம்ம புலன்கள் எல்லாமே அதுக்குள்ள கொண்டு போயிருக்கும். சரிங்களா? இது ஒரே ஒரு பாயிண்ட் வந்து இந்த இதுல. அடுத்து பாருங்க, மூணாவது பாருங்க, கவனித்தல் ஓர் அறிவு சார்ந்த செயல். நல்லா கவனிச்சிட்டீங்களா? கவனித்தல் வந்து ஒரு அறிவு சார்ந்த செயல்னு சொல்றாங்க. இதுல முதல் பாயிண்ட் பாருங்க, கவனித்தல் ஓர் அறிவு சார்ந்த செயல் மட்டும் அன்று. அதாவது அறிவு சார்ந்த செயல் தான், ஆனா அது மட்டுமே இல்லாம பாருங்க, கவனித்தலில் மனவெழுச்சி, நமக்கு விருப்பம் இருக்கணும், அடுத்து முயற்சி, அதுல முயற்சி செய்யணும். அப்படின்னா தான் அந்த செயலை ஜெயிக்க முடியும். அதான் பாருங்க, கவனித்தல் ஒரு அறிவு சார்ந்த செயல் மட்டும் அன்று, கவனித்தலில் மனவெழுச்சி, முயற்சி ஆகியவற்றை சார்ந்த கூறுகளும் இடம்பெறுகின்றன. அப்ப மூணு இது, அறிவு சார்ந்த ஒண்ணு, மனவெழுச்சி ஒண்ணு, முயற்சி ஒண்ணு, மூணு விஷயம் இதுல சொல்றாங்க. அடுத்ததா பாருங்க, ஒரு பொருளை தெளிவாக தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சியே கவனமாகும் என்று மக்தூகல் கூறுகிறார். ஒன் மார்க் கொஸ்டின் கேட்கலாம். ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சியே, ஒரு பாடத்தை படிக்கிறோம், முயற்சி பண்றோம், அதை புரிஞ்சு படிக்கிறதுக்காக நம்ம முயற்சி பண்றோம், அதுதான் முதல் படி. அதான் பாருங்க, ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சியே கவனமாகும் என்று மக்தூகல் கூறுகிறார். அடுத்த நாளா போயிட்டு பாருங்க, கவனத்தை தனிப்பட்ட கூறுகளாக பிரிக்க முடியாது. கவனத்தை தனிப்பட்ட கூறுகளாக பிரிக்க முடியாது சொல்றாங்க. என்ன சார் சொல்றாங்க பாருங்க, முதல் பாயிண்ட் பாருங்க, ஒரே சமயத்தில் ஒன்றிற்கு மேற்பட்ட செயல்களை கவனத்துடன் செய்ய முடியாது. இப்ப பாருங்க, ஒரு இமேஜ் காட்டுற பாருங்க.
போனை பார்த்துட்டே இருக்காங்க, இல்ல மற்ற இடத்துல பார்த்துட்டே இருக்காங்க, புக்கு முன்னாடி இருக்கு, அப்படி நம்ம படிக்க முடியுமா? அப்போ போனையும் பார்த்துட்டு புக்கையும் பார்த்துட்டு வெளியே இருக்க மற்றதையும் பார்த்துட்டு படிக்க முடியுமா? அதான் சொல்றாங்க பாருங்க, ஒரே சமயத்தில் ஒன்றிற்கு மேற்பட்ட செயல்களை கவனத்துடன் செய்ய முடியாது. ரெண்டு பாருங்க, இரு செயல்களை ஒரே நேரத்தில் கவனத்துடன் செய்ய முற்பட்டால், ரெண்டு செயல்களையும் ஒரே நேரத்தில் கவனத்துடன் செய்ய முற்பட்டால் இரண்டையும் சரிவர செய்ய இயலாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, நமது கவனம் ஊசலாடும் தன்மையுடையது. கவன சிதறல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான் நம்ம மைண்ட் செட் இருக்க முடியும், சரிங்களா? அதுலேயே நம்ம முழு நேரம் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. ஏன்னா நம்ம கவனம் வந்து ஊசலாடும் தன்மை சொல்றாங்க. அதான் பாருங்க, கவனம் ஒரு பொருளிலிருந்து மற்றொன்றுக்கு தாவிக்கொண்டே இருக்கும். ரெண்டு பாருங்க, தொடர்ந்து ஒரு பொருளின் மீது 10 வினாடிகளுக்கு மேல் கவனம் செலுத்த முடியாது. நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு பொருளை மேல வந்து 10 வினாடிகளுக்கு மேல கவனம் செலுத்த முடியாதுன்னு கேட்கறாங்க. 1 மார்க் கேட்கலாம். மூணாவது பாயிண்ட் பாருங்க, ஒரு பொருளின் பல்வேறு கூறுகளை மாறி மாறி கவனித்து வருதல் முடியுமே தவிர ஒரே கூறினை தொடர்ந்து கவனித்தல் இயலாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆறாவது பாயிண்ட் பாருங்க, நமது கவன வீச்சு வரையறைக்கு உட்பட்டது. அது என்ன சார் கவன வீச்சு அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளா சொல்ல பாருங்க, ஒரு சூட் கேஸை ஓப்பன் பண்றாங்க, அதுல நிறைய பொருள்கள் இருக்கு, விளையாட்டு பொருள்கள், நம்ம எல்லா சம்பந்தமான பொருள் அந்த சூட் கேஸ்க்குள்ள இருக்கு. அப்போ ஒரு மாணவன் வர சொல்லி அந்த சூட் கேஸை ஓப்பன் பண்ணி இதுல இருக்க என்னென்ன பொருள் இருக்கு பாருன்னு சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துறோம், எல்லாமே பார்த்துட்டு மூடி வச்சிடறோம். மூடி வச்சுட்டு அந்த சூட் கேஸ்க்குள்ள என்னென்ன பொருள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்னா, இப்ப கிட்டத்தட்ட அது 20 பொருட்கள் இருந்தா 20 பொருட்கள் யாரும் சொல்ல முடியாது. அதிகபட்சம் ஒரு 10 சொல்லுவாங்க. ரொம்ப கூர்ந்து கவனிக்கிற அந்த மனப்பாடம் வந்து ஒரு 12 மேல சொல்லுவாங்க. ஒரு சில ஆவரேஜ் 6 7 தான் நம்மளால சொல்ல முடியும், சரிங்களா? அதைத்தான் கவன வீச்சு. ஒரு குறிப்பிட்ட டயத்துல ஒரு எத்தனை பொருள் நம்ம கவனிக்க முடியும் அப்படின்றதுதான் கவன வீச்சு. இதுதான் பாருங்க, ஒரே பார்வையில் ஒரே பார்வை மிக குறுகிய நேரத்தில் எத்தனை பொருட்களை அல்லது தூண்டல்களை ஒருவன் உணர்ந்து அறிகிறான் என்பதே அவனது கவன வீச்சு. இப்போ 20 பொருள் இருக்கு, ஒரு மாணவன் கூப்பிடுறான், ஒரு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு மூடிடுறோம், எத்தனை பொருள் இருக்குன்னு சொல்றோம். அவன் 6 பொருள் சொன்னான்னா உன்னுடைய கவன வீச்சு 6. அடுத்து இன்னொரு மாணவன் வைக்கிறோம், அந்த சூட்கேஸ் அதை ஓப்பன் பண்றோம், 10 பொருட்கள் அவன் சொல்லிடுறான். அப்போ உன்னுடைய கவன வீச்சு 10, சரிங்களா? இதைத்தான் கவன வீச்சுன்னு சொல்லுவாங்க. ரெண்டா பாருங்க, முதிர்ச்சி அடைந்த ஒருவனின் கவன வீச்சு, நல்லா தெளிவான கவன வீச்சு எவ்வளவு இருக்கும் பாருங்க, 6 அல்லது 7 இருக்கும், அவ்வளவுதான் இருக்குன்னு சொல்றாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து அகக்காரணிகள் புறக்காரணிகள் இருக்கு. இதை பத்தி ஒரு 10 மார்க் கொஸ்டின் வந்து பெரிய கொஸ்டின் இருக்கு, அதை நடத்துறப்ப நான் இதை சொல்றேன், சரிங்களா? அடுத்து பாருங்க, கவர்ச்சியும் முயற்சியும் கவனித்தலில் பெரும் பங்காற்றுகின்றன. அதான சார், கவர்ச்சியும் முயற்சியும் கவனத்தில் பெரும் பங்காற்றுகின்றன. ஒண்ணு வந்து பிடிச்சிருச்சு, நம்ம அதை வந்து அந்த வேலையை நம்ம செய்யணும் ஆசைப்படுறோம். அப்புறம் அதுக்கு என்ன தேவைப்படும்? முயற்சி தேவைப்படும்ல. வெறும் கவனம் மட்டும் இருந்தா போதுமா? அது முயற்சி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். அதான் சொல்ற பாருங்க, ஒரு பொருளை நாம் கவனிப்பதற்கு காரணம் அப்பொருள் நமக்கு கவர்ச்சியாக தோன்றுகிறது என்பதும் பாருங்க, அதில் நாம் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளோம் என்பதுமே ஆகும். சரிங்களா? இதுதான் கவனத்துடைய இயல்புகள். சரிங்களா? இது சொன்னா பாத்தீங்களா, இந்த கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள், இது வந்து ஒரு 10 மார்க் கொஸ்டின், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஒவ்வொரு வருஷமும் இதை கேட்டுறாங்க. அடுத்த கிளாஸ்ல இந்த 10 மார்க் கொஸ்டின் உங்களுக்கு நடத்துறேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல போவோம்.